அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய பன்னிரண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று ஒன்பது ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விசுவாவசு வருடம் சித்திரை மாதம் இருபத்தி ஆறாம் நாள் வெள்ளிக்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை பன்னிரெண்டு முப்பது முதல் ஒன்று முப்பது மணி வரை, மாலை நான்கு முப்பது முதல் ஐந்து முப்பது மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை ஒன்று முப்பது முதல் இரண்டு முப்பது மணி வரை, மாலை ஆறு முப்பது முதல் ஏழு முப்பது மணி வரை. ராகு காலம் பத்து முப்பது முதல் பன்னிரெண்டு மணி வரை, குளிகை ஏழு முப்பது முதல் ஒன்பது மணி வரை, யமகண்டம் மூன்றிலிருந்து நான்கு முப்பது மணி வரை. இன்று சதயம் மற்றும் பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் ஐந்து ஐம்பத்தி நான்கு மேஷ லக்னத்தில். இனி இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். நீங்கள் பன்னிரெண்டு ராசியில் என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அதோடு உங்களுக்கு பிடித்த கடவுளினுடைய பெயரையும் கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக நிறைய சந்தேகங்கள் இருக்குது, அதை தெளிவான முறையில் கேட்டு தெரிந்துக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? நீங்கள் ஏதாவது ஒரு விஷயத்தை தொடங்கும் போது அதில் நல்ல பலன் கிடைக்கல, அதாவது ஒரு தொழில் தொடங்குறீங்க, அதில் நஷ்டம் ஆகுது. அதே போல் நீங்கள் ஒரு நல்ல நினைத்த வேலைக்கு போகணும்னு நினைக்கிறீங்க, அது முடியல. அதே போல் வீட்டில் எப்போ பாரு சண்டை, பிரச்சனை, கணவன் மனைவிக்குள்ளே ஒரு பிரிவு, இந்த மாதிரியெல்லாம் இருக்குது அப்படின்னா நீங்கள் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும். பில்லி, சூனியம், ஏவல், இதே போல் வசியம், இது போன்ற அனைத்திற்குமே இந்த வராகியம்மன் ஜோதிட நிலையத்தில் தீர்வு கிடைக்கும். மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய செயல்கள் சுமூகமானதாக நடக்கும். உற்சாகமான மனநிலையில் காணப்படுவீர்கள். வீட்டிற்கு விருந்தினர்கள் வருகை வருவார்கள். இன்று அவர்களுடன் சேர்ந்து மகிழக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். பணியை பொறுத்தவரை கடின உழைப்பின் மூலமாக பணியில் வளர்ச்சி காண்பீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை உணர்வுகளை துணையிடத்தில் வெளிப்படுத்துவீர்கள். இன்று நல்ல மனநிலையில் காணப்படுவீர்கள். இதனால் நல்ல புரிந்துணர்வு காணப்படும். இன்று நிதி நிலைமையை பொறுத்தவரை பணவரவு அதிகமானதாக காணப்படுகிறது. பாதுகாப்பான பொருளாதார நிலை காணப்படும். பொறுப்புகள் இன்று நிறைவேறும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களிடம் காணப்படக்கூடிய ஆற்றல் காரணமாக இன்று ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு பொறுமை மிகவும் அவசியம். பிறருடன் பேசும்போது கவனமாக பேச வேண்டும். இன்று முக்கியமான முடிவுகள் எடுப்பதை தவிர்ப்பது மிகவும் நல்லது. பணியை பொறுத்தவரை பணியில் திருப்தி குறைந்து காணப்படும். பணியின் போது தவறுகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. குடும்பத்தை பொறுத்தவரை நீங்கள் உணர்ச்சி உணர்ச்சி வசப்பட்டு காணப்படுவீர்கள். இதனால் துணையுடன் கருத்து வேறுபாடு காணப்படும். ஆழமான உறவை தக்க வைத்துக் கொள்ள துணையுடன் நட்பான அணுகுமுறை மேற்கொள்ள வேண்டும்.
நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி நிலைமை சாதகமானதாக காணப்படாது. முடிந்த அளவிற்கு பிறகு உங்களுக்கு பண உதவி செய்வதன் மூலமாக இன்றைய நாளை அர்த்தமுள்ளதாக்கிக் கொள்ளலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று பல்வலியால் அவதிப்பட நேரிடலாம். பற்களுக்கு சிகிச்சை மேற்கொள்வது மிகவும் நல்லது. மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாக அமையாது. சவால்களை எதிர்கொள்ள வேண்டியிருப்பதால் உங்களுடைய உணர்ச்சிகளில் கட்டுப்பாடு இன்றி இருப்பீர்கள். பொறுமை மிகவும் அவசியம். மனதில் இருக்கக்கூடிய குழப்பங்களை விளக்க வேண்டும். பணியை பொறுத்தவரை அதிகப்படியான பணிகள் காணப்படலாம். குறித்த நேரத்தில் பணிகளை முடிக்க இயலாது. பணிகளை திறமையாக கையாள வேண்டியது கடினம். இன்று குடு குடும்பத்தை பொறுத்தவரை நேர்மறை எண்ணம் காரணமாக துணையுடன் நல்லுறவை பராமரிப்பீர்கள். இதனால் உறவில் மகிழ்ச்சியும் திருப்தியும் காணப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை குறைந்த அளவு பணமே சம்பாதிக்க முடியும். பணத்தை போதும் சேமிப்பதும் கடினமானதாக தெரியும். அதிர்ஷ்டம் உங்களுக்கு சாதகமானதாக இருக்காது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை வயிற்று வலி ஏற்பட வாய்ப்புள்ளது. ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்துங்கள். கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய கொள்கைகளில் வெற்றி பெறுவதற்கு சாதகமான நாளாக அமைகிறது. உங்களிடம் மறைந்திருக்கக்கூடிய ஆற்றலை வெளிக்கொணரக்கூடிய நாளாக அமைகிறது. பணியை பொறுத்தவரை செயல்திறன் மூலமாக உங்களுடைய திறமை வெளிப்படும். நீங்கள் தொடர்ந்து முயன்று உங்களுடைய திறமைகளை நிரூபிக்க கடுமையாக போராட வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று உணர்ச்சி வசப்பட்டு காணப்படுவீர்கள். அதனை உங்கள் துணையிடத்தில் வெளிப்படுத்துவீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணவரவு சிறப்பானதாக காணப்படும். பணத்தை சிறப்பாக பயன்படுத்துவீர்கள். ஆடம்பர பொருட்கள் வாங்குவதற்கு பணத்தை பயன்படுத்துவீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களிடம் காணப்படக்கூடிய ஆற்றல் காரணமாக இன்று ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமான நாளாக இருக்காது. இன்று அன்றாட நடவடிக்கைகளை மேற்கொள்ளும் போது கூடுதல் கவனம் தேவை. பிறருடன் பேசும்போது யோசித்து கவனமாக பேச வேண்டும். பணியை பொறுத்தவரை சக பணியாளர்களை சமாளிப்பதை கடினமாக உணர்வீர்கள். நீங்கள் பொறுமையாக கையாள வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் நட்பான அணுகுமுறையை மேற்கொள்வீர்கள். இன்று எதிர்மறை உணர்ச்சிகளை துணையிடத்தில் காட்டாமல் இருப்பது நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை பண வரவு போதிய அளவிற்கு இருக்காது. பிரியமான ஒருவருடைய உடல் நலத்திற்காக திடீர் செலவு ஏற்பட வாய்ப்புள்ளது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று கண் எரிச்சல் ஏற்பட வாய்ப்புள்ளது. மருத்துவ பரிசோதனை மேற்கொள்வது மிகவும் நல்லது. கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் பொறுமையாக இருக்க வேண்டும். யதார்த்தமாக இருக்க வேண்டும். உடன் பிறந்தவர்களால் சில பிரச்சனைகளை எதிர்கொள்ள நேரிடலாம். பணியை பொறுத்தவரை பணியிட சூழல் சாதகமானதாக இருக்காது. கடினமாக உழைத்தாலும் பணிக்கு அங்கீகாரமும் நற்பெயரும் கிடைக்காது. குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் பேசும்போது அமைதியாக இருக்க வேண்டும். சில சமயங்களில் கட்டுப்பாட்டை இழந்து காணப்படுவீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணவரவு குறைந்து காணப்படுகிறது. பொறுப்புகள் அதிகமாக இருக்கும் காரணத்தால் நீங்கள் அதிக பணம் செலவு செய்ய வேண்டியிருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை மன உளைச்சல் காரணமாக கழுத்தில் விரைப்புத்தன்மை ஏற்பட வாய்ப்புள்ளது. எனவே ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்துவது நல்லது.
துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய இலக்குகளை அடைவதற்கு உங்களுக்கு சாதகமானதாக இருக்காது. இது உங்களுக்கு கவலையை உண்டாக்கலாம். எதிர்மறை எண்ணங்களை விலக்க நீங்கள் சமயோஜித புத்தியை பயன்படுத்த வேண்டியது நல்லது. பணியை பொறுத்தவரை அதிக வேலை காரணமாக நீங்கள் சோர்ந்து போவீர்கள். பணிகளை திறமையாக திட்டமிட்டு ஒழுங்கமைக்க வேண்டியது நல்லது. குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் உணர்ச்சி வசப்பட்டு காணப்படுவீர்கள். உறவின் நல்லிணக்கத்தை இது பாதிக்கும் என்பதால் இதனை தவிர்க்க வேண்டியது நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பணப்புழக்கம் குறைந்து காணப்படுகிறது. பணத்தை சிக்கனமாக கையாள வேண்டும். சேமிக்கும் பழக்கத்தை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று உணவில் அதிக கவனம் தேவை. நல்ல ஆரோக்கியத்தை தக்க வைக்க காரமான சூடான உணவுகளை தவிர்க்க வேண்டியது மிகவும் நல்லது. விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் முயற்சிகளில் வெற்றி காண கடுமையாக உழைக்க வேண்டும். இன்று தன்னம்பிக்கையை வளர்த்து கொள்ள வேண்டும். உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் நன்மதிப்பை பெறுவீர்கள். பிரார்த்தனை மேற்கொள்வதன் மூலமாக நற்பெயர் பெறுவீர்கள். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் உங்களது திறமைகளை வெளிக்காட்டுவீர்கள். பணிக்கான நன்மதிப்பும் நற்பெயரும் பெறுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் வெளிப்படையாக பழகுவீர்கள். இதனால் உறவில் மகிழ்ச்சி காணப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதிநிலையில் அதிர்ஷ்டம் காணப்படுகிறது. வங்கி இருப்பு அதிகரிப்பதற்கான வாய்ப்புள்ளது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று உங்களிடம் காணப்படக்கூடிய தன்னம்பிக்கை காரணமாக நீங்கள் துடிப்புடனும் ஆற்றலுடனும் காணப்படுவீர்கள். இந்த அணுகுமுறை நல்ல ஆரோக்கியத்தை பராமரிக்க உதவும். தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சிறப்பான நாளாக அமைகிறது. சிறிய முயற்சியில் உங்களுடைய இலக்குகளை அடைவீர்கள். புதிய முதலீடு லாபகரமானதாக இருக்கும். தன்னம்பிக்கை அதிகரித்து காணப்படும். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் சுமூகமான நிலை காணப்படும். கடினமான பணிகளை கூட எளிதாக செய்து முடிப்பீர்கள். உங்களுக்கு கொடுக்கப்பட்ட பணிகளை விரைந்து செய்து முடிப்பீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை நல்ல புரிந்துணர்வை பகிர்ந்து கொள்வதன் காரணமாக இன்று நீங்கள் துணையுடன் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணவரவு சிறப்பானதாக இருக்கும். குடும்பத்தின் வளர்ச்சிக்காக பணத்தை செலவு செய்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களிடம் காணப்படக்கூடிய ஆற்றல் நிறைந்த மனநிலை காரணமாக இன்று நீங்கள் சிறப்பான ஆரோக்கியத்தோடு காணப்படுவீர்கள். மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் முன்னேற்றகரமான பலன்கள் காணப்படாது. அவ்வளவு எளிதாக இருக்காது. இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமாக அமைய பிரார்த்தனை மேற்கொள்வது நல்லது. பணியை பொறுத்தவரை இன்று பணி சுமை காரணமாக பணியில் சில அதிருப்தி காணப்படலாம். மேலதிகாரிகளில் சில பேர் பிரச்சனைகளை எதிர்கொள்வீர்கள். இன்று பணியில் இறுக்கமாக நிலை காணப்படும். குடும்பத்தை பொறுத்தவரை மன மனநிலையில் இன்று குழப்பமான உணர்வுகள் காணப்படலாம். உறவின் நல்லிணக்கத்தை இது பாதிக்கலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணப்புழக்கம் குறைவானதாக காணப்படும். நிதி சம்பந்தமான முக்கிய முடிவுகள் எடுப்பதை தவிர்க்க வேண்டும். பணத்தை கவனமாக கையாள வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தாயின் உடல்நலத்திற்காக பணத்தை செலவு செய்ய நேரிடலாம். இது உங்களுக்கு சற்று கவலையை கொடுக்கலாம்.
கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமான நாளாக இருக்காது. இன்று மனதில் காணப்படக்கூடிய குழப்பம் காரணமாக வளர்ச்சி பாதிக்கப்படலாம். இன்று நல்லதை மேம்படுத்த உகந்த நாள் இன்று அல்ல. பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் சிறப்பான பலன்கள் காணப்படாது. அதிக பணிகள் காரணமாக பணிகளை குறித்த நேரத்தில் முடிக்க இயலாது. பணியில் தவறுகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் வாக்குவாதத்தில் ஈடுபடுவீர்கள். நட்பு முறையோடு அணுகுவதன் மூலமாக உறவில் சுமூகமான பலன் கிடைக்கும். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணப்புழக்கம் குறைந்து காணப்படுகிறது. பொறுப்புகள் அதிகமாக காணப்படும். உடனடி தேவைகளை பூர்த்தி செய்ய போதிய அளவு பணம் காணப்படாது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் சிறப்பானதாக இருக்காது. செரிமானம் சம்பந்தமான பிரச்சனைகள் காணப்படலாம். மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நன்மையான பலன்கள் கிடைக்கும். இன்று கடின உழைப்பிற்கான பலன்களை பெறுவீர்கள். பணியை பொறுத்தவரை இன்று திருப்தி அளிக்கக்கூடிய வகையில் இருக்கும். உங்களிடம் காணப்படக்கூடிய புத்திசாலித்தனம் மற்றும் செயல்திறன் காரணமாக வெற்றிகரமான பலன்கள் கண்டு பிறருடைய நன்மதிப்பை பெறுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று உங்களது குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடைபெறலாம். அது உங்களுக்கு உற்சாகத்தை கொடுக்கலாம். துணையுடன் நல்ல புரிந்துணர்வை பராமரிப்பீர்கள். இன்று நிதி நிலைமையை பொறுத்தவரை சாதகமான நிதி நிலைமை காணப்படுகிறது. பண தேவைகளை எந்தவிதமான இடையூறுமின்றி நிறைவேற்றுவீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களிடம் காணப்படக்கூடிய ஆற்றல் காரணமாக ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. என்ன நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொண்டோம். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.